வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இந்த வெள்ளிக்கிழமை என்று விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக, கரிநாள் இன்றைக்கு வந்து கரிநாள் முழுக்கவும். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நமது அன்றாட காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் முக்கியமான விஷயமாக இருந்து தீராத பட்சத்தில் கண்டிப்பாக பிரயாணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்தால் தாங்கள் பிரயாணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் சாப்பிட்டு விட்டு பயணம் செய்ய வேண்டும். பிரயாணத்தின் போது மிகுந்த கவனம் தேவை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசமியாம் தசமி திதி முப்பது நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அதாவது சூரிய வம்சாவளிகள் அந்த வழி வம்சத்தில் வந்த சௌராதிமானக்காரர்கள் அவர்களாக பிறந்த அவர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆவணி சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம் தசமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிய சௌராமியக்காரர்களாக இருக்கக்கூடிய தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் அதாவது ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அனைவருக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசம்யாம். அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த உங்களது அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அனைவருக்குமே அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ இறந்தவர்களுக்கு நமது பித்ருக்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களாகிய வருஷா வருஷம் நாம் செய்தோமேயானாலும் அல்லது வருஷா வருஷம் நமது பித்ருக்களுக்கு பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் முப்பது நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம் நட்சத்திரம்தான் தங்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நமது பிற வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை நாம் அனைவரும் நிச்சயமாக சந்திக்கத்தான் வேண்டும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கரிநாள். இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்றைய தினம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை.
மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் சனிக்கிழமையன்று காலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.